கோயிலுக்கு கொண்டு வர போறேன்.
சரி.
எல்லாரும் அப்படியே படுத்தவங்க எல்லாம் உசிப்பு விடுங்க. சாமி ஆடி வரும்போது யாரு மேல மிதிக்காங்கன்னு சொல்ல முடியாது.
ஆமாம்மா ஆமாம்மா
இந்த பிள்ளைகள் எல்லாம் உசிப்பு விட்டுருங்க எல்லாரும். சாமி வந்து கோயிலுக்கு கும்பிட நம்ம வந்திருக்கோம், சாமி கண்டிப்பா வரும்.
ஆமா
அண்ணா அதுக்காக தான் நம்மளே கோயிலுக்கு வந்திருக்கோம்.
ஆமா
அதனால கண்டிப்பா நம்ம மேல வரும் சாமி இறங்கும்.
வரும்.
படுத்தவங்களை எல்லாம் உசிப்பு விடுங்க.
ஆமா
அப்புறம் சாமி திட்டு திட்டு திட்டுன்னு அங்க இருந்து ஓடியாந்துச்சு.
ஓடியாரும்
யாரு மேல மிதிக்காங்கன்னு இந்த இதுல சொல்ல முடியாது.
தெரியாதுல்ல.
அதனால எல்லாரும் அப்படியே எந்திரிச்சு உட்காருங்க. படுத்தவங்க எல்லாம் உசுப்புங்க.
வர்ற சாமிக்கு கொஞ்சம் வழி விட்டு நிற்க சொல்லுங்க.
ஆமா, கொஞ்சம் சாமிக்கு வழிய விட்டுருங்க. வர்ற சாமிக்கு வழிய விட்டு நில்லுங்க. படுத்தவங்க எல்லாம் உசுப்பு விட்டுருங்க. ஆமா, கதை இதோட சாமியை கொண்டு வந்துட்டோம்னா முடிஞ்சிருது. அதனால ஒண்ணுக்கு ஒண்ணு உசுப்பு விட்டுருங்க. ஏன்னா எனக்கு உத்தரவு வந்துருச்சு, அப்பதே முடிக்க சொல்லி நான் தான் உட்கார்ந்துட்டு இருக்கேன். இப்படியாக அட்டகாளி 8 பேரும் ஒவ்வொரு தெய்வமும் அவரவருக்கு பிடிச்ச இடத்துக்கு போயிடுச்சு.
ஆ ஆமாம்மா உட்கார்ந்துருக்கு.
முத்துமாரியம்மன் முத்தாலம்மன் என்ற பெயரோடு குலசேகர பட்டணத்தில் அமர்ந்தார்.
ஆ ஆமாம்மா ஆமாம்மா.
ஆரல் வாய்மொழியிலே முப்பந்தலிலே இசைக்கு அமர்ந்தாள்.
சரி. அமர்ந்தாள்.
இருக்கன்குடியிலே மாரியம்மன் அமர்ந்தாள்.
சரி.
பத்ரகாளியம்மன் சத்திரியர் குலத்தில் அமர்ந்தாள்.
சபாசு.
ஒவ்வொரு தெய்வமும் அவரவருக்கு பிடிச்ச இடத்துக்கு போயிடுச்சு.
உட்கார்ந்துருக்காங்க.
இந்த வீரமகாளியம்மன் பைரவனை முன்னே விட்டு கோட்டம் அந்த கற்பனை கூட்டிக் கொண்டு எப்படி வருகிறார்?
ஆ ஆமாம்மா. சரி. எப்படி?
திருநெல்வேலி விளக்க விட்டு ஏ வாராளே வாரமகாளி, வாராளே வீரமகாளி, ஓடுங்கம்மா ஒரு கொலவ, ஏ ஓடி வாரா வீரமகாளி, ஓடி வாரா மாரியம்மா, ஏ ஓடி வாரா காளியம்மா, ஏ பத்ரகாளி ஓடி வாரா, ஓடுங்கம்மா ஒரு
வாராதே வீரமகாளி, வாராதே உச்சிமகாளி, ஓடுங்கம்மா ஒரு ஓடி வாரா வீரமகாளி, ஓடி வாரா காரியம்மா, ஓடி வாரா காரியம்மா, பத்ரகாளி ஓடி வாரா,
கிளம்பிட்டாளா கிளம்பிட்டாளா அக்காலங்க எட்டு பேரு கிளம்பி வாரா. கிளம்பி வாரா கிளம்பி வாரா அக்காலங்க எட்டு பேரு கிளம்பி வாரா. திருநெல்வேலி விளக்க விட்டு, திருநெல்வேலி விளக்க விட்டு, வாராளே காளியம்மா, விளக்க விட்டு, விளக்க விட்டு, வாராளே காளியம்மா, வைரவனை முன்னே விட்டு, வைரவனை முன்னே விட்டு, வெள்ளை குதிரை மலை கருப்பசாமி ஓடி வாரா, வாராளே கருப்பசாமி, ஓடி வாரா காளியம்மா, கோவில்பட்டி விளக்க விட்டு, கோவில்பட்டி விளக்க விட்டு, வாராளே வீரமகாளி, சாயல்குடி வந்து சேர்ந்தார் எல்லாயி வீரமகாளி. சாயல்குடி விளக்க விட்டு, ஓடுங்கம்மா ஒரு குலவ, ஓடுங்கம்மா ஒரு குலவ, பூப்பாண்டாபுரம் வாராளே, பூப்பாண்டாபுரம் விளக்க விட்டு, கழுத விளக்க விட்டு, கூராங்கோட்டை ஓடி வாரா முனியாண்டி சன்னதிக்கு ஓடி வாரா. ஆண்டு சட்டி ஒரு கையில, ஒரு கையில, ஓடி வாரா காளியம்மா, ஓடி வாரா மாரியம்மா, ஈவாசு காளி வாரா, இருக்கமுடி மாறி வாரா, கொல்லையூர் மாறி வாரா, மடப்புரத்து காளி வாரா, ஊருக்கு ஒரு குலத்தி, கூராங்கோட்டை ஊருக்குள்ள குடியிருக்கா ஓடி வாரா, ஊருக்கு ஒரு குலத்தி, ஊதியில ஒய்யார மேடை போட்டு கருப்பசாமி துணையோடு, கருப்பசாமி துணையோடு, முனியாண்டி துணையோடு, முனியாண்டி துணையோடு, குடியிருக்கா வந்திருக்கா, ஓடுங்கம்மா ஒரு குலவ, வந்துட்டாளா வந்துட்டாளா, ஊருக்குள்ள குடியிருக்கா வந்துட்டாளா, வந்துட்டாளா வந்துட்டாளா, கூராங்கோட்டை ஊருக்குள்ள வணங்கி வந்த மக்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் ஆழ்வோர்களுக்கு அருளோ வேறுன்றி நோயிலே சொல்ல வைத்து முசியாமல் வாழ வைப்பார். அந்த திருநாள் போடுங்க, தண்ணியை துளிங்க. ஒரு பிள்ளைகளுக்கும் தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்க, தண்ணி துளிங்க சாமி ஆடுறவங்களுக்கு எல்லாம். எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி சாமி கருப்பசாமி ஐயா 4 பேர் இங்க வந்து நில்லுங்க. கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி சாமி அக்கினி பிறந்தவராம் அரணாரின் மைந்தரவார். எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி சாமி முன்கண்டைக்காரன் அவன் முன்கோபக்காரன் அவன் சந்தன பொட்டுக்காரன் சாமிகளை காத்திடுவார். எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி சாமி அமே சடமுடிக்காரன் அவன் சாமிகளை காத்திடுவான். சல்லடா கட்டி வாரான் சாந்தி சாந்தி ஆடி வாரான். எங்க கருப்பசாமி அவன் எங்க கருப்பசாமி சாமி வில்லுப்பாட்டு பாடி வாரா விதவிதமா ஆடி வாரா பந்தயங்கள் பிடித்து பாதி வழி நடந்து வாரா. எங்க கருப்பசாமி அவன் எங்க கருப்பணசாமி சாமி அச்சன்கோயில் ஆண்டனுக்கு எதிராக இருப்பவனா 18 படிகளுக்கு பாதுகாப்பா இருப்பவனா. எங்க கருப்பசாமி அவன் எங்க கருப்பணசாமி சாமி கச்ச கட்டி ஆடி வாரா கையருவா பிடிச்சு வாரா மீசைய முறுக்கி வாரா முச்சந்தியில் ஆடி வாரா. எங்க கருப்பசாமி அவன் எங்க கருப்பணசாமி சாமி எங்க கருப்பசாமி கார்மேகம் போல வரா, கார்மேகம் போல வரா, அந்த வர இந்த வர, அந்த வர இந்த வர, நரபலி கொண்டு வர, நரபலி கொண்டு வர, அருவாள தூக்கி வர, அருவாள தூக்கி வர, வெள்ளி பிறந்து கொண்டு, வெள்ளி பிறந்து கொண்டு வேகமாக ஆடி வர, வேகமாக ஆடி வர, அரையளவு தண்ணியிலே துள்ளி கொண்டு ஓடி வர, துள்ளி கொண்டு ஓடி வர, கழுத்தளவு தண்ணியில, கழுத்தளவு தண்ணியில கருப்பசாமி வந்து வர, அங்காரமா ஓடி வர, 18 படிகளையும் போன கொண்டாதான் போட்டு கொடுக்கிற வாகை பிடித்து 18ஆம் அடி கட்டி வேட்டனாக எடுத்துக்கிட்டு வெள்ள நல்ல குதிரை மேல, வெள்ள நல்ல குதிரை மேல வேகமாக ஆடி வர, அந்த வர இந்த வர ஆடி வர. இதுகாரும் எமது நிகழ்ச்சியை கண்டுகளித்த உங்கள் அத்தனை பேர்களுக்கும் எமது கலைக்குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எங்களுக்கு ஒலி ஒலி அமைத்துக் கொடுத்த ஒலிபெருக்கினைத்தார் அவர்களுக்கும், எனக்கு அட்வான்ஸ் கொடுத்த அன்னார் அவர்களுக்கும், இங்கு வருகை இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும், இந்த முனீஸ்வரனை வணங்க வேண்டும் என்று வந்திருக்கக்கூடிய பக்தகோடி பெருமக்கள் அனைவர்களையும் எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகிறேன். உங்களுக்கு எங்களுக்காக யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய Mayakulam madhavan அவர்களுக்கும், சாமியாடி மருளாளி எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வாழிய பல்லாண்டு காலம், வாழிய பல்லாண்டு காலம், வளமொழிக்கும் செந்தமிழ்நாடு, வளமொழிக்கும் செந்தமிழ்நாடு, கலையும் மாநிலங்களுக்கும் மங்களத்தோடு வாழிய வாழிய. கதை கேட்ட எல்லோரும் கண்ணு தமிழ் வாழிய வாழ. வாழிய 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 வாழிய. ஜெய் ஹிந்த்.